Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், deluxe wire, tube, oval beads, பூ இதெல்லாம் ஆர்டர் கேட்டிருக்காங்க கேரளாவிலேருந்து. என்னென்ன கலர்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இது போல் தேவை அப்படின்னா eight four eight nine seven five three nine eight six அப்படிங்கிற நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள். எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாகவும் குறைவான ரேட்லேயும் கொடுத்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க வந்து கேட்டிருக்கிறது டீலக்ஸ் ஒயரும் இங்கே கேட்டிருக்க இந்த மெட்டீரியல்ஸும் தான் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இது இல்லாமல் நம்மக்கிட்ட எல்லா வகையான பீட்ஸுமே இருக்குது. நெல்லிக்காய் பீட்ஸு ஆஃபரில் போயிட்டுருக்கு. ஸோ தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி வேணாலும் வாங்கிக்கலாம். பாருங்கள், இது வந்து கிளாஸ் ஒயரில் ஒரு மெஹந்தி க்ரீன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு க்ரீனு. இது வந்து டார்க் பிங்க்கு. இதெல்லாம் நல்லா ஒரு புது கலர் ஃப்ரெண்ட்ஸ், எங்கேயுமே நமக்கு அவைலபிள் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. ரொம்பவே அழகாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து நெல்லிக்காய் கூட போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இது டார்க்கு பிங்க்கு. இது வந்து ஃப்ளரசன் எல்லோ மாதிரி. அடுத்து வந்து சாண்டல். சாண்டலுமே ரெண்டு சாண்டல் இருக்குது. இது ஒரு சாண்டல். அடுத்து லைட் ப்ளூ, பிங்க்கு. பாருங்கள், இது வந்து ஒரு பீச் பிங்க்கு மாதிரி இருக்கும் நமக்கு பார்க்குறதுக்கு, டார்க்கு பிங்க்கு. அடுத்து கோல்டு கலர். இது எல்லாமே டீலக்ஸ் ஒயர் தான். நம்ம கிளாஸ் ஒயர்லேயும் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அடுத்து பாருங்கள், டியூபு. டியூபும் நான் ஆல்ரெடி காமிச்சிருக்கேன் நிறைய வீடியோஸில். இந்த ஃபைவ் கலர்ஸ் தான் இப்போ அவைலபிளாக இருக்கும். ஸோ தேவைப்படுறவங்க கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த ஒயர் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதேவே இது வந்து ஆப்பிள் க்ரீன் மாதிரி நல்லா பார்க்குறதுக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து நல்லா டார்க் ப்ளூ. நம்ம பீட்ஸுக்கு பதிலாக இது போல் நீங்கள் டியூப் யூஸ் பண்ணியும் கூட போடலாம். இது நல்லா ஒரு டார்க் பிங்க்கு. இது சின்ன சின்ன ரோலில் கிடைக்கிது. நீங்கள் இந்த ரோல் வேணும்னா வாங்கிக்கலாம், இப்படியே ரோலாக வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து நம்ம பெரிய வந்து பண்டிலாக தான் வாங்கணுங்கிற கிடையாது. இது வந்து கூடைக்கு தேவைப்படுற மாதிரி ரோலில் நமக்கு கிடைக்கிது. ஸோ இது தாராளமாக நீங்கள் வந்து ஒரு பெரிய சைஸ் கூடைக்கோ இல்லை ரெண்டு கூடைக்கோ போடலாம், அந்தளவுக்கு இருக்குது. அடுத்து எல்லோ, ரெட்டு பீட்ஸ் பாருங்கள், ஓவல் பீட்ஸு ஒரு நாலு பேக்கெட் கேட்டிருக்கிறாங்க. க்ரீனு, இது நல்லா பேரட் க்ரீன். இதில் கொஞ்சம் ஒரு டார்க்காக தெரியுது பேரட் க்ரீனு. பிங்க்கு, ரெண்டு வகையான பிங்க்கு. இது ரொம்பவே டார்க்காக இருக்கக்கூடிய பிங்க்கு. அடுத்து வந்து சாண்டல் கலர். பாருங்கள், பூ ஃப்ளவர்ஸ் செய்கிறது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பூ போட்டுட்டு நம்ம மேலே வந்து இந்த மாதிரி பூ சொருகிக்கலாம். ஸோ இதுக்குண்டான பூ போடுற அந்த மெட்டீரியலும் நம்மக்கிட்ட கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்கள் பீஸ் ரேட்டாகவும் வாங்கிக்கலாம், இல்லைனா பேக்கெட்லேயும் இருக்குது. ஸோ நீங்கள் வாங்கிக்கலாம். இது மல்டி கலரில் கிடைக்குது பாருங்கள். இதில் வந்து கலர்ஸ் எல்லாமே கலந்து கிடைக்குது. பிங்க்கு, ஒயிட்டு, ஆரஞ்சு, க்ரீனுன்னு சொல்லிட்டு கிடைக்குது. ஸோ தேவைப்படுற மாதிரி உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து கேரளாக்கு போது. தேவைப்படுறவங்க eight four eight nine seven five three nine eight six அப்படிங்கிற நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you friends.